லைட்டாக
அனைவருக்கும் காலை வணக்கம். எங்கே இந்த இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஓடி வந்துடணும்னு நினச்சேன். ஏன்னா பிளாக் பாண்டிக்கே பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னாங்க. எனக்கெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் குழந்தையா இருக்கும்போதுன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டேன்.
இல்லை சார்,
இருந்தாலும் வந்து சுமையா கௌசருக்கு நன்றி. அண்ட் இந்த படத்துடைய இன்னை இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும்
பயங்கரமாக இருக்கு. இங்கே பாருங்க,
இல்லை பரவாயில்ல, எனக்கு ஃபேஸே வரல.
என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அங்கேருந்து வரல, அங்கேருந்து ஃபேஸ் வருது.
ஸோ அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு டைரக்டர் கார்த்தீஸ்வரன்.
ஜூம் பண்ணுங்க.
ஸோ ஒரு இயக்குனர், நடிகராக, அதே சமயத்தில் இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு டான்ஸராக வலம் வந்திருக்கிறார் கார்த்தி.
ஜூம் பண்ணால் ரைட்டு தெரியும். உங்கள் ஃபோட்டோ வரல, கொஞ்சம் செக் பண்ண முடியும்.
சாதாரணம் இல்லை. அது அந்த கடைசியில் அந்த பாட்டில் லாஸ்ட் மொமெண்ட் டான்ஸ் ஆடும்போது வழக்கமாக எல்லாரும் அந்த விஜய் படத்தில் ஒரு டைலாக் வரும், நான் நான் அந்த லாஸ்ட் டான்ஸ்னா அப்படின்வாங்க. அந்த மாதிரி வந்து லாஸ்ட்டு விஜயை விட அதிகமான டைம் ஆடிருக்காரு. ஸோ அதனால் இல்லை, ஏன் விஜயை பற்றி சொன்னால் இவ்வளோ பயப்படுறீங்க?
இல்லைண்ணே, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல முடிச்சு விட்றாதீங்க.
இல்லைங்க, அவர் இனிமேல் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால இனிமேல் அதை யார் காப்பாத்துறது? நீங்க தானே வந்து காப்பாற்றணும்.
இல்ல, துப்பாக்கி நிறைய கையில மாறிடுச்சு, அதனால போதும்.
இல்லை சொல்றேன் நான், ஏன்னா அருமையான டான்ஸ் இன்னும் சாதாரண கிடையாதுங்க. ஒரு இயக்குனர் டான்ஸ். ஐயோ சார், பாக்யராஜ் சார் கோச்சார்.
உங்களுக்கு பக்கத்தில் வச்சா எனக்கு வருதா?
வர வர வரேன்.
இந்த வச்சாவது கொடுங்களேன், செட் பண்ணியாவது கொடுங்களேன்.
நான் பாக்யராஜ் சார் இருக்கும்போது அதை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லி அவர் வந்து இது எதுக்கு என்ன பத்தி சொல்றீங்க அப்படின்றாருன்னா அதுவும் நம்ம யோசிக்க வேண்டியதான. ஆக்சுவலா என்னன்னா எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விழாவாயிடுச்சு.
நான்
ஏன்னா எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடித்த ஒரு நம்ம திரையுலகத்தில் இன்னைக்கு திரைக்கதையின் பிதா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்.
வரீங்களா? டூவில் வைங்க.
மக்களுக்காக மக்கள் ரசிக்கும்படி ஆடியன்ஸ் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு ஒவ்வொரு தடவையும் நான் அவர்கிட்ட நிறைய பேசும்போது அந்த வார்த்தையை கேட்டிருக்கேன்.
அந்த செக்ஷன்
அப்படி ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதை நம்ம கரெக்டாக கொடுக்கணுங்கிறத ஒரு அருமையான ஸ்க்ரீன் பிளே வச்சு பிரமாதமாக கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் இயக்குனர் திரு கே பாக்யராஜ் அவர்கள்.
அவர் ஃப்ரண்ட்ல உட்காந்து தான் ட்ரை பண்ணுவேன். தம்பி, இந்த ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல உட்காந்து
விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது எம்எல்ஏ அவர்கள், மாண்புமிகு எம்எல்ஏ அவர்கள் பிரபாகர் ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம்.
லைட்டிங் அதிகமாக வருது.
அவரை மேடைக்கு அழைக்கிறோம். மன்னிக்கணும் சுமையா கோசம், உங்கள் வேலையை நான் எடுத்துக்கொண்டேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, பேஜ் முடியட்டும்.
இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வந்து நிர்வாகம் பொறுப்பில் வந்து இந்த கதையை வந்து கார்த்திக் சர்மா அவர்கள் சொல்லும் பொழுது இந்த இடத்தில் ஒரு முக்கியமான நபரை நான் அறிமுகப்படுத்துகிறேன். கலைமாமணி விருது பெற்ற சமீபத்தில் திரு நிகில் முருகன் அவர்கள்.
கொஞ்சம் மெதுவாக எழுந்துக்கோங்க, நான் கொஞ்சம் மெதுவாக போகிறேன்.
எனக்கு இவர் வாங்கினா நான் வாங்கின மாதிரி, ஏன்னா அவர் வாய்ஸை நானும் பேசுவேன்.
உங்கள் கை தான் அசக்காம வாங்க.
இந்த மேடைக்கு வந்திருக்க எல்லோரும் ரொம்ப சிறப்பான ஒரு நபர்கள். அதனால வந்து நம்மளால முடிஞ்சது கலைமாமணியோட அசோசியேட் ஆகிக்கிறது. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் நிர்வாகம் பொறுப்பில் வந்து இந்த ஸ்கேம் பத்தி சொன்னாரு, பிளாக் பாண்டி சொன்னாரு, தன்னுடைய பணம் வந்து எப்படி போச்சு அப்படின்னு.
அது நான் போகிறேன். இல்லை, நீங்கள் ஆ எடுத்து
அந்த மாதிரியான எந்த சம்பவமும் எனக்கு நடக்கவில்லை. காரணம், என் அக்கௌண்டில் பணம் இல்லை. அதற்கு முன்பாகவே எனக்கு நாங்கள் வாங்கின லோனுக்கு நியாயமாவே பணத்தை எடுத்துட்டாங்க. நானே வந்து அதுக்கே ரொம்ப வருத்தப்பட்டேன். இங்க எங்க அநியாயம்.